புறா வளர்க்கும் அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் என் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ண புறாவுடைய சேல்ஸ் அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ஃபஸ்ட் பேர், ரேக்தார் மேல், அழுக்கு சப்ஜா ஃபீமேல். இதனோட ஐசைன் அப்டேட் பண்ணுறேன். மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் நான் கேரண்டியாக கொடுக்கலாம். ஸோ இந்த பேர் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேர் பாருங்கள். மேலுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்கும். நல்ல ப்ரீடர் லைனில் வந்துட்டுருக்கு புறா. ஃபீமேல் டாப் ஃப்ளையர் லைன், நல்ல டெம்பர். ஸோ இது நல்ல குட் கலெக்ஷன் பண்ணக்கூடிய ஆளுங்களுக்கு இந்த பேர் எடுத்து போகிறது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதனுடைய ஐஸ் இன்னும் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சப்ஜா ஃபீமேல், நல்ல லைன், ஐஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். யாருக்காவது ஃபீமேல் தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஐசைன் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது ஒரு சப்ஜா ஃபீமேல். ரெக்கையில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் பார் இருக்குது. ஸோ அதை தாண்டி புறாவும் நல்ல லைனேஜ் தான். ஐசைன் அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். யாருக்காவது ஃபீமேல் தேவை அப்படின்னா போட்டு ப்ரீட் பண்ணிக்கலாம்.